வணக்கங்க.
வணக்கம்.
பயணம்லாம் சௌரியமா இருந்ததுங்களா?
ஃபர்ஸ்ட் கிளாஸா இருந்தது.
இவரு பேரு செல்லப்பா, பொண்ணோட அப்பா.
வணக்கம்.
வணக்கம். வணக்கம். உங்க பேரு?
என் பேர் சேஷன்.
ரேஷனா? ரேஷன் டிப்போனெல்லாம் பேர் வைப்பாங்களா என்ன?
சேஷன்னு சொன்னேன்.
ஸ்டேஷனா? எந்த ஸ்டேஷனு?
என் பேரு ஏஎல் சேஷன் அப்படின்னு சொன்னேன்.
என்ன அல்சேஷனா? என்ன பேரோ அது போட்டு விடுங்க. ஆமா, மாப்பிள்ளை என்ன பண்ணிட்டு இருக்காரு?
வீட்டை வித்துக்கிட்டு இருக்காரு. ப்ராப்பர்ட்டி வித்துட்டு இருக்காரு.
பெட்டிக்கோட்டு வித்துட்டு இருக்காரா? யோ, பெட்டிக்கோட்டு விக்கிறவனுக்கெல்லாம் பொண்ணை கொடுக்க முடியுமாயா?
ஐயா, நீங்க கொஞ்சம் அமைதியா உட்காருறீங்களா? போதும்.
அமீர் கான் மாதிரி நான் தெரியலனா? அது என்னமோ தெரியல, எல்லாரும் என் பாடியை பார்த்தா அப்படிதான் சொல்றாங்க.
செல்லப்பா அண்ணா, பக்கத்து வீட்டு ரம்யா பம்பு செட்டுக்குள்ள போயிருக்கா.
ஒரு நிமிஷம், இப்ப வந்துடுறேன். செல்லம், இத வந்துட்டேன்.
இதெல்லாம் அவருக்கு நல்லா கேக்குதுல்ல?
இவருக்கு செல்லப்பான்னு பேர் வச்சிருக்க கூடாது, சே சே செவுடப்பான்னு பேர் வச்சிருக்கணும்.
ஆண்டி, பார்த்தது போதும், பொண்ணை கூட்டிட்டு வாங்க.
வாமா.
மாப்பிள்ள நானு ஒயிட் சட்டை போட்டு சென்ட்லாம் போட்டு வந்திருக்கேன். 2000 ரூபாய் நோட்டு வர கொண்டு வந்திருக்கேன்.
போய் குடுமா.
இவனை கூட்டிட்டு வந்தது பெரிய தப்பு.
நல்ல ஸ்வீட்டு.
நிறுத்துங்க. அவனுக்கு சுகரு, அவனுக்கு வேண்டாம். போ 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 போ.
ஏன் இப்படி எல்லாம் பண்ற?
யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்னு சத்தியம்லாம் பண்ணியா?
சாரி மச்சான், சத்தியமா உனக்கு சுகர் இருக்குன்னு இனி யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். It's my இன்னொரு தடவை ப்ராமிஸ்.
என்னடா பொண்ணு உனக்கு பிடிச்சிருக்கா?
முதல்ல பொண்ணுக்கு இவனை பிடிச்சிருக்கான்னு பொண்ணு கிட்ட கேளுங்க.
என்னம்மா, எங்க பையனை பிடிச்சிருக்கா? பொண்ணுக்கும் பையனுக்கும் பிடிச்சி போச்சுன்னா வேற என்ன வேணும்? ஒரு நல்ல நாள் பார்த்து கல்யாணத்தை முடிச்சிருவோம். ஏண்டா ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு என்ன வர சொன்ன? ஏன்டா மூஞ்சியை உம்முன்னு வச்சுட்டு உட்காந்துருக்க?
என்னால முடியல குருவே.
உண்மையை எத்தனை நாள் தான் மறைக்கிறது? எனக்கு சுகர் இருக்கிற விஷயத்த நான் லக்ஷ்மி கிட்ட சொல்லிடுறேன்.
ஏய், அப்படி ஏதாவது பண்ணிட போற, அப்புறம் கல்யாணமே நடக்காது தெரிஞ்சுக்க.
இந்த காலத்துல நல்லா இருக்கிறவனுக்கே பொண்ணு கொடுக்கறது இல்ல. அப்படி இருக்கிறப்போ இவனுக்கு சுகர்னு சொன்னா பொண்ணு கொடுத்துருவாங்களா என்ன?
மச்சான், உன் மேல உண்மையான அன்பு இருக்கிறதால அவ சம்மதிச்சிருவா, கவலைப்படாத.
இப்போ சமய சந்தர்ப்பம் பார்த்து லக்ஷ்மி கிட்ட இந்த விஷயத்த சொல்லலாம். ஆனா இப்ப வேண்டாம். அந்த பொறுப்பை நான் எடுத்துக்கிறேன்.
சீனியர் சொன்னா முடிஞ்சது. கொஞ்சம் சிரிடா.
சிரிடா டேய்.
சிரிடா சிரிடா.
லக்ஷ்மி கிட்ட சொல்லலாமா வேண்டாமா? வேண்டாம் தான் தோணுது. சீனியர் சொன்ன மாதிரி கரெக்ட் டைம் பார்த்து தான் சொல்லணும். ரெண்டு பேரும் ஏன் இப்பவே மூட ஸ்பாயில் பண்ணிக்கணும்? இத்தனை வருஷமா பசங்க காத்திருக்கிறதே இந்த ராத்திரிக்காக தான். இன்னைக்கு அவ வந்ததும் ஃபுல் எனர்ஜியோட நான் ஐயோ வந்துட்டாளே இந்த வரமா. ஐயோ பாட்டி பாட்டி.
பரவாயில்ல விடுங்க, அப்படியே அவரை மாதிரியே தான் இருந்தாலும் ரொம்ப அவசரம் உங்களுக்கு. அது என் பேத்தி எப்பவுமே மாம்பழம் தான் விரும்பி சாப்பிடுவா.
அப்படியா?
அதான் கூடிய சீக்கிரமே மாங்காய் சாப்பிடணும்னு ஆசீர்வாதம் பண்ணலான்னு நான் இங்க வந்தேன். உங்க ஸ்பீட பார்த்தா நாளைக்கு காலையிலேயே மாங்காய ரெடி பண்ணி கொடுக்கணும் போல. எனக்கு வெக்கமா இருக்கு.
பாட்டி பாட்டி.